நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரைச் சேர்ந்த பாலமுருகன். ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகளுக்கு பகவத் தர்மத்தின் அங்கமாக இருக்கிறோம். எங்கள் குடும்பம் பல அற்புதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு என் அம்மாவுக்கு நடந்த ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை இங்கே பகிர்கிறேன். ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என் அம்மா கால்கள் மற்றும் பாதங்களில் எடிமாவால் அவதிக்கப்பட்டார். அவர் தொடர்ந்து தாங்க முடியாத வலியால் தவித்தார் மற்றும் நீரிழிவு நோயினாலும் பாதிக்கப்பட்டிருந்தார். மாதங்கள் செல்ல செல்ல வயிற்றில் வீக்கமும் திரவம் இருப்பதையும் நாங்கள் கண்டோம். பல்வேறு மருத்துவர்களை கலந்தாலோசித்து பல்வேறு சிகிச்சைகளை முயற்சித்தோம். ஆனால் அம்மாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை மற்றும் நோய் தீர்க்கும் பிரார்த்தனைகள் மட்டுமே எங்களின் ஒரே நம்பிக்கையாக இருந்தது. மூன்று வருடங்கள் பல்வேறு சோதனைகள் மற்றும் சிகிச்சைகளுக்கு பிறகு அவரது சிறுநீரகங்கள் சரியாக செயல்படவில்லை என்பது கண்டறியப்பட்டு தொடர்ந்து டயாலிசிஸ் செய்ய வேண்டியிருந்தது. உடனடி பரிகாரம் வேண்டி ஸ்ரீ பரம்ஜோதியிடம் சரணாகதியிலிருந்து பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக சித்தத்தின்படி சர்க்கரை நோய் நிபுணரின் தொடர்பு விவரங்களை பெற்றோம். ஸ்கேன் முடிவுகள் மற்றும் ஆய்வக அறிக்கைகள் சிறுநீரகங்கள் சாதாரணமாக செயல்படுவதை காட்டியது. இந்த மருத்துவர் சர்க்கரை நோய்க்கு சில மருந்துகளை பரிந்துரைத்தார். இந்த மருந்துக்கு பிறகு என் அம்மா குணமடைய தொடங்கினார். இந்த சிகிச்சையை நாங்கள் பின்பற்றி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது அம்மா இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டார். எனது தாயாரை பூரண குணமடைய செய்த ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக அருளுக்காக எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.